பெண்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை சார்ந்து அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஹிமாச்சல பிரதேசத்தில் பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு உதவித்தொகை வழங்கும் என்பதற்கான அறிவிப்பை மாநில அரசு வெளியிட்டிருக்கிறது. கடந்த சட்டசபை தேர்தலின் போது இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு உதவித்தொகையாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தது. அந்த கட்சி தேர்தலில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இது குறித்த அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. தற்போது அங்கு முதலமைச்சராக உள்ள சுக்குவிந்தர் சுப்பு பொறுப்பேற்ற பிறகு அவர்கள் பெண்களுக்கு அறிவிக்கப்பட்ட உதவித்தொகை வழங்குவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி மாநிலத்தில் உள்ள அனைத்து பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வயது உடைய பெண்களுக்கு இந்திரா காந்தி பியாரி பெஹ்னா சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்படும். இந்த திட்டம் மூலம் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் இதில் முதல் கட்டமாக எட்நூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டதாக அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டத்திலிருந்து வருமான வரி செலுத்துவோர், அரசு ஊழியர்களின் குடும்ப உறுப்பினர்கள், மத்திய மாநில அரசுகளில் ஓய்வூதியம் பெறுவோருக்கு விலக்களிக்கப்படுவதாக அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.